மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் நீர்வளத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏரிகள், குளங்கள் மற்றும் கண்மாய்களில் உள்ள களிமண் மற்றும் வண்டல் மண் ஆகியவற்றை கட்டணமின்றி எடுத்து செல்ல ஏற்கனவே ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அன்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இதற்கு அனுமதி வழங்கும் முறையை எளிமைப்படுத்தும் வகையில் வட்டாட்சியருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதோடு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் இப்பணியினை ஒருங்கிணைந்து திறம்பட செய்திட இயற்கை வளங்கள் துறை இயற்கை வளங்கள் துறையால் கடந்த இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிலையான வழிகாட்டு நெறி நெறிகள் நெறிமுறைகளும் அறிவிக்கப்பட்டு இதற்கென பிரத்யேக இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இன்று வரை நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஐயாயிரத்தி நூற்றி மூன்று ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள் பற்றிய விவரங்கள் மாவட்ட அரசிதழ் வெளியிடப்பட்டு தற்பொழுது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. ஏற்கனவே விவசாயிகள் தங்கள் வசிக்கும் கிராமங்களில் உள்ள ஏரிகள் மற்றும் குளங்களில் குளங்களில் உள்ள மண்ணை எடுத்துக்கொள்ளலாம் என்ற நிலையை மாற்றி தற்பொழுது விவசாயிகள் தங்கள் வசிக்கும் தாலுக்காவில் உள்ள ஏரிகள் மற்றும் குளங்களில் உள்ள மண்டல மற்றும் குளங்களில் உள்ள வண்டல் மண் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக விவசாயிகள் தங்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகிலுள்ள இ சேவை மையத்தில் விண்ணப்பித்து எவ்வித கட்டணமுமின்றி குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மண் எடுக்கும் உத்தரவை பெற்றுக் கொள்ளலாம். இதன் பயனாக ஏரிகள், குளங்கள் மற்றும் கண்மாய்கள் தூர்வாரப்படுவதால் மழைக்காலங்களில் பெறப்படும் நீர் கூடு கூடுதலாக சேமிக்கப்பட்டு நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து அப்பகுதி வாழ் பொதுமக்களும் பெரிதும் பயன்பெறுவார்கள். எனவே விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி இணையதளம் மூலம் வரும் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு அமைகிறேன்.